ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் ஓம் போகமகரிஷி திருவடிகள் ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள்
ஓம் போக மகர்ஷி திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமசாமி.
அப்போ அருள் சிந்தையை உயர்த்தி கொள்ள வேண்டும். இப்போ தினம் தொடர்ந்து பூஜை செய்தும் அருள் சிந்தையை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எண்ணத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்போ அன்ன அன்னதானம் செய்யும்போது அந்த பண்பு வரும். நம்ம ஒரு ஏழைக்கு அன்னதானம் செய்யும்போது அம்முகலான மலர்ந்த முகத்தை பார்க்கிறோம். அந்த மலர்ந்த முகமே இவன் கடவுளை கடவுளை அறிவதற்குரிய அறிவு தரும். இப்போ மாதம் ஒருவருக்கு இருவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். குடும்பத் தலைவன் குடும்பம் ஒரு குடும்பம் என்றால் மாதம் ஒருவருக்கு இருவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அந்த குடும்பம் உயர்ச்சி, உயர்ந்த குடும்பம். என்ன சொல்லியிருக்கேன்? உயர்ந்த குடும்பம், புலால் உண்ணாத குடும்பம். உயர்ந்த குடும்பம், விருந்து உபசரிக்கிற குடும்பம். உயர்ந்த குடும்பம், மாதம் ஒருவருக்கு இருவருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய உயர்ந்த குடும்பம். தினம் பூஜை செய்தே ஆக வேண்டும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, காலை எழும்போதே அகத்தீஸ்வரா ஓம் நந்தீசா திருமல தேவா என்று சொல்ல வேண்டும். அவர் நிலை உயர்வார்கள். நம்ம வணங்கக்கூடிய தலைவன் யார்? எதையும் செய்வான். ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான், நம்ம பா பாவத்தையெல்லாம் பொடியாக்குவான். அப்போ ஆசானை வணங்குகிறோம். பக்தி செலுத்த வேண்டும். அது யார் செலுத்த வேண்டும்? முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். இப்போ ராமலிங்க சாமிலாம் சாதாரண ஆள் இல்லை. ராமலிங்க சாமியோ மாணிக்க வாசகனோ திருஞான சம்பந்தரோ அகத்தீஸ்வரோ நந்தீஸ்வரோ இப்போ முதுபெரு ஞானிகள். அவன் நாமத்தை சொல்ல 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 குணக்கடன் உடைந்து விடும். அவன் நாமத்தை சொல்ல சொல்ல கடன் சுமைத்திரும் எல்லா நன்மை உண்டாகும். தய சிந்தை வரும். தய சிந்தை உள்ள ஞானியை வணங்கினால் தய சிந்தை வரும். அருள் சிந்தை உள்ள ஞானியை வணங்கினால் அருள் சிந்தை வரும். அருள் சிந்தை உள்ளவர்கள் ஞானிகள், கருணை புரிந்தவர்கள் ஞானிகள். அவர்கள் நாமத்தை சொல்லி பூஜை செய்தால் நமக்கு அந்த குணம் பண்பு வரும். இவன் முடிவு எப்படி இருக்கும்னா, ஏன் அதெல்லாம் செய்யணும்னு கேட்டான். மரணமில்லா பெருவாழ் ஒன்று உண்டு, மரணமில்லா பெருவாழ்வு ஒன்று உண்டு, மரணமில்லா பெருவாழ்வு ஒன்று உண்டு. மனிதனை பிறந்தால் சாகாத்தானே வேணும். இல்லை, சாக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சாவது என்பது என்ன? உடம்பு மூச்சு ஓடிட்டு இருக்க ஒரு நாள் ஒன்று இருபத்தாறா இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை வந்து போகும். அந்த காற்று புருமத்தில் ஒடுங்கிவிடும். புருமத்தியாய் சுடுமணியில் ஒடுங்கிவிட்டால் அவனுக்கு மரணம் வராது. அந்த வாய்ப்பு எல்லா மனிதனும் இருக்கு. எல்லாருக்கும் இது இடது பக்கம் இருக்கின்ற காற்று வலது பக்கம் வருகிறது இருக்குது. எல்லாருக்கும் சுழுமுனை என்று புருமத்தி என்று இருக்குது. அது ப அந்த பத்தாம் வாசல். அந்த பத்தாம் வாசல் உள்ள நுழைய முடியாது. என்ன காரணம் குணக்கேடுகள், அது வன்மனம், அது பாவ செயல். இந்த பாவ செயல் என்ன செய்யும்? பத்தாம் வாசலை புருமத்தி செல்ல முடியாது. சுழுமுனை கது சுழுமுனை வாசல் போக முடியாது. சுழுமுனை வாசல் என்று சொல்லப்பட்ட அந்த பத்தாம் வாசலுக்கு உள்ள நுழைந்து விட்டால் அவனுக்கு மரணம் இல்லை. அந்த நுழைவதற்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்யம் தான் முக்கியம். அருள் சிந்தை முக்கியம். அருள் சிந்தை இல்லாதவன் பத்தாம் வாசலாகிய சுழுமுனையை அறிய முடியாது. இடை இடைகளை என்றும் சுழி இடைகளை பெண்களை, சூரிகளை சந்திரகளை, புருமத்தி என்று சொல்லி சுழுமுனை. இந்த பத்தாம் வாசல் சொல்வதற்கு ஒரே ஒரு வழி ஜீவகாருண்யம் தான் என்பது ராமலிங்க சாமி சொல்லியிருக்கிறார்.